Welcome to Zero Relax Life. வணக்கம் மேம்.
வணக்கம்.
என்ன மேம்?
கண்ணில் தூசி விழுந்து கண்ணிலேருந்து நீர் வந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
கண்ணில் புரையும் இருக்கு. அதுக்கு சேர்த்து சொல்லுங்க ஒரு முத்திரை.
Okay, super ma'am. அதுக்கு ஒரு முதிரை இருக்குது. அந்த முதிரை செய்கிறதுக்கு முன்னாடி நேராக நிமிர்ந்து அமர்ந்து கண்களை மூடி முதுகுத்தண்டு நேராக இருக்கிற மாதிரி நிமிர்ந்து அமர்ந்துக்கங்க. இப்போது ப்ரீத் வாட்ச் பண்ணுங்கள். உங்களோட மூச்சையே கவனிங்க. ஃபஸ்ட்டு நல்லா நார்மல் ப்ரீத்திங்கில் இருங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அந்த மாதிரி இருந்துட்டு ஆள்காட்டி விரலை மடித்து பெருவிரலுக்கு அடியில் வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பெருவிரலின் நுனியுடன் நம்ம வந்து சுண்டு விரல் மோதிர விரல் நுனியை இணைச்சிக்கோங்க. நல்லா மைல்டு ஒரு ப்ரெஷர் கொடுங்க. நடுவிரல் நீட்டி இருக்க வேண்டும். கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஆள்காட்டி விரலை மடித்து உள்ளங்கையை நோக்கி வச்சுருக்காங்க. அங்கே வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காங்க. அடுத்து பெருவிரலோட நுனியில் சுண்டு விரல் மோதிர விரல் நுனியை இணைச்சிருக்காங்க. நடுவிரல் நீட்டி கொண்டு இருக்க வேண்டும். இப்போ அவங்க எண்ணத்தால் ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. அடுத்து அவங்க கைகளில் கொடுத்துருக்க இந்த விரல்களில் கொடுத்துருக்க மைல்டு ப்ரெஷரை வாட்ச் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்த பிராண வாயு முதிரை நம்ம செய்கிறப்ப கண்கள்லேருந்து நீர் வர்றது, கண்கள்லேருந்து கட்டியை சரி பண்ணலாம். இந்த முதிரையை சாப்பிட்றதுக்கு முன்னாடி காலையில், மத்தியானம், சாயங்காலம், நைட்டு இந்த மாதிரி ஒரு 4 டைம்ஸ் 21லேருந்து 48 டேஸ் முடிக்க நம்ம செய்கிறப்ப கண் புரையை வந்து நம்ம வந்து சரி பண்ணலாம். இந்த முதிரையை நம்பிக்கையாக செய்கிறப்ப அதையும் நம்ம சரி செய்திடலாம். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முதிரை செய்வோம். Thank you ma'am.